படைக்காம எதுவுமே இல்லையே. எங்க அப்பா படைச்சாரு. சிறிது காலம் எம்பெருமான் முருகப்பெருமான் படைத்தார்.
அப்புறம் எல்லாத்தையும் நப்ப எப்படி படைச்சான்னு சொல்லுவ?
எங்க அப்பா தான் படைச்சாரு.
என்னது
படைக்கிற காரணம் இருந்தாக பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மன் என் தந்தை.
அது?
அந்த நேரத்துல வந்து படைத்தது யாருன்னா முருகப்பெருமான்.
முருகப்பெருமான் படைச்சா இல்ல, அப்புறம் எப்படி நொப்பேன் எல்லாத்தையும் படைச்சா நீ பேசுவ?
அவர் படைச்ச படைக்கிறதுக்கு காரணமா இருந்தது எங்க அப்பா தான்.
சிரசுல கொட்டி உள்ளர கொண்டு உட்கார வச்சு பிரணவ மந்திரத்தை சொல்லி கொடுத்து இதாண்டா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு என்ன நண்டை கண்டுபிடிச்சாரு?
சிறையில் பாருங்க பாருங்க, தலையிலாக எங்க அப்பா கண்டுபிடிச்சது, எங்க அப்பா கண்டுபிடிச்சதெல்லாம் கீழாக தொங்கும் காய்கள்.
தலை இல்லாத நண்டை கண்டுபிடிச்சாரு. உருவாக்குனாரா இல்லையா?
பாருங்க, கொத்தவரங்க வெண்டிக்காயெல்லாம் முருகப்பெருமான் மேலாக. பாருங்க, எங்க அப்பா படைச்சது பழத்துக்கு உள்ளே கொட்டை, முருகப்பெருமான் படைச்சது பழத்துக்கு வெளியே கொட்டை.
முந்திரி கொட்டை
பாருங்க, எங்க அப்பா படைச்ச பறவைகள்லாம் வாயில உண்ணி மலிவு வெளியே தள்ளும். ஆனா முருகப்பெருமான் படைத்த வவ்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய் வழியா உண்ணி வாய் வழியாக மலங்கழிக்கக்கூடிய தன்மை.
வாயில தின்னு இப்பதான் மாட்ட போறீங்க.
என்ன விஷயம்ங்கிறேன்.
சரி, வவ்வா வந்து விலங்கினமா இல்ல பறவை இனமா?
பறவை இனம் தாங்க. ஏன்னா
நான் கேட்கறதுக்கு மட்டும் சொல்லணும்.
கேளுங்க.
வாதி பிரதிவாதின்னு இருக்கான்.
சரிங்க.
வழக்குன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுல பிணக்கு வந்தாலும் பார்க்கணும்.
ஆமா, வழக்குன்னா பிணக்கு வரணும்.
ஒண்ணு தராசு தட்டா இருக்கணும்.
ஒண்ணு.
ஒண்ணு நீங்க பேசும்போது உங்க தட்டு ஏறணும், என் தட்டு இறங்கணும்.
சரிங்க
நான் பேசும்போது என் தட்டு ஏறணும், உங்க தட்டு இறங்கணும்.
சரிங்க.
கடைசி அந்த நடுவர் முள்ளுதான் சரியா நிக்கணும்.
சரியா நிக்கணும்.
அப்ப பாப்போம் யார் வகிட்டு ஏறுது யார் வகிட்டு இறங்குதுன்னு.
பாப்பா
இப்ப கேட்டனே, வவ்வா வந்து அதே வவ்வாவுக்கு எத்தனை அறிவு?
பறவை இனத்துக்கு நாலு அறிவு தாங்க.
சரி, இதுக்கு எத்தனை அறிவுன்னு கேட்டேன். வவ்வாவுக்கு இது விலங்கினமா இல்ல பறவை இனமா?
அதுக்கு நாலு அறிவு தான். பறவை இனம்னு.
எப்படி பறவை இனம் சொல்றீங்க?
பறவைன்னா பறக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது.
பறவைக்கு என்ன முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய தன்மை தானே?
ஆமா, குஞ்சுதான் முறைக்கு முட்டையிடாது, முட்டையிடாதுங்க, பால் கொடுக்கும்.
வவ்வா என்ன செய்யும்? பால் கொடுக்குதா? எந்த பறவையாவது பால் கொடுக்க பார்த்திருக்கீங்களா?
இதுவரை இல்லைங்க.
அப்ப இந்த பறவை பால் கொடுக்குதுல, அப்ப இது வந்து விலங்கினமா இல்ல பறவை இனமா?
ஆமா, பறவை இனம் தான். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறக்கக்கூடிய எளிதாக செல்லக்கூடிய தன்மை, தனது இறகைகளை வைத்து பறக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குன்னா அது பறவை இனத்தை சேர்ந்ததாங்க.
பறவை இனம்னா எப்படி பால் கொடுக்குறது? எந்த பறவை கொடுக்குது?
எந்த பறவையும் கொடுக்கறதில்ல, இந்த பறவை கொடுக்கறது.
இந்த பறவை ஆமா கொடுக்குதுல.
ஆமா,
அப்ப குட்டி ஓட்டு பால் கொடுக்கக்கூடியது எது?
விலங்கினம்.
அப்ப எந்த இதுனா இது?
இது விலங்கினம் இல்ல, இது பறக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது எந்த இனம்?
வவ்வாவுக்கு எத்தனை அறிவு?
வவ்வாவுக்கு நாலு அறிவு தான்.
வவ்வாவுக்கு 4 அறிவா?
ஆமா,
எப்படி 4 அறிவுன்னு சொல்றீங்க?
பறவை இனம்னா அதுக்கு நாலு அறிவு தாங்க.
அப்ப விலங்கினத்துக்கு விலங்குக்கும் பறவைக்கு என்ன வித்தியாசம்?
அஞ்சறிவு. ஒரு அறிவு கம்மிங்கிறத வித்தியாசம்.
ஒரு அறிவு வித்தியாசம்னா என்ன வித்தியாசம்? ஒரு அறிவு
பாருங்க, பறவை இனம் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறது, விலங்கினம் வந்து குஞ்சு போட்டு 10 மாசம் சுமந்தோ இல்ல குஞ்சுகளை என்று குட்டிகளை ஈன்றக்கூடிய தன்மையை வந்து விலங்கினத்துக்குங்க.
என்கிட்ட பேசும்போது கொஞ்சம் சுதாரிப்பா பேசணும்.
என்கிட்ட பேசும்போது நீங்க கொஞ்சம் சரியா பேசணும்னு நினைக்கிறேன்.
போக போத்தேன்னு தெரியும் சொல்லியிருக்காங்க.
எல்லா விஷயமே தெரியுங்க.
ஆமா, பேச்சென்றால் வாய்ச்சமத்த பேசி பேசி பின்னும் முன்னும் பாராமல் மதமே மீறி நீச்சென்ற நினைப்பென்ற ஏதுங்க அண்ணா நின்றுட கவிதை சாலம் கெட்டு ஆச்சென்ற நாளை வருவது ஏதோ ஆத்தாளை பூசித்து வைத்து விட சித்தன் மூச்சென்னா செய்யும் மரம் நிறையற்றலும் மோசமது போகாது முக்கால் குறைன்னு இருக்கேன்.
பாருங்க,
இருக்கட்டும், உங்க கையில வச்சிருக்க கட்டை என்ன கட்டை?
சப்ததாள இசைக்கருவிங்கிறது என்னோட என்ன விஷயம்?
தெரியாம பேசுறீங்க. அது என்ன கட்டைன்னு தெரியுமா?
என்ன கேட்டேங்க?
அது காய் அடிக்கிற கட்டை.
ஏய், என் பாட்டுக்கு சப்த தாளத்தை இசைக்கக்கூடிய நாராயண நமக்கு.
நீ உன் பாட்டுக்கு தானே போட்டு அடிச்சு கிடக்குற.
ஆமா, என் பாட்டுக்கு இசைக்கக்கூடியது
என்ன உடம்பு பூரா வெறும் பருப்பு துவையலா இருக்கீங்களே.
சந்தனமும் சபாது பூசிக்கொள்ளக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் நாங்க.
சந்தனமா அவனோட துணியை வச்சு துவைய அரைச்சாங்க.
ஆமாங்க. ஏய்,
சரி, என்ன நீ வர்ற இடத்துல எதுவும் கலவரமோ?
என்ன கலவரம்?
நீ வர்ற ஏரியாவில் எதுவும்
இல்லைங்க, நான் வர்றதுக்கு இடத்துல எல்லாம் கலவரம் இருக்கு. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்கும்.
அப்படியா?
ஆமாங்க.
அதே அடிச்சு மண்டையெல்லாம் வீங்கி போயிருக்கு,
ஏய், எதுக்காக சொல்ல கேட்கிற?
தலை வீங்கி போயிருக்கிய.
ஜடாமகுடம்,
அப்புறம் கையெல்லாம் கட்டு போட்டிருக்க.
மலர்களை சூடிக்கொள்ள தன்மை வாய்ந்தவர்கள்.
அது சரி, அது சரி.
ஆமாங்க.
ஏன் சாமி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல?
இல்லைங்க, ஆகல.
ஆகலையா? இன்னும் ஒரு காலத்துல
ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, இப்ப கல்யாணம் ஆகல.
ஏன் ஆகல?
பிரம்மச்சாரியம் பொண்ணு, ஏற்கனவே திருமணம் ஆனது, திருமணம் முடிச்சேன். எத்தனை பொண்டாட்டி நினைக்கிறியா?
இல்ல கல்யாணம் ஆச்சா?
ஆமா,
எத்தனை பொண்டாட்டி?
சும்மா 52 தான்.
52 பொண்டாட்டியா?
ஏய்,
கேக்குறது தப்பா நினைக்காது.
கேளுங்க நீங்க.
52 பொண்டாட்டி எப்படி டீசல் போட்ட?
ஆமா. ஏய், அதெல்லாம் உங்க கணக்குங்க, எங்க கணக்குங்கிறது வேற.
சரி எத்தனை பிள்ளை?
சும்மா 60 குழந்தைகள் தான்.
எப்படி பிளாப்பழத்தை பிதுக்கி எடுத்த மாதிரி எடுத்தியோ?
நினைச்ச மாத்திரத்துல 3.75 நாளிகையிலே ஈன்ற குழந்தைகள் தான். பாருங்க, உங்களை மாதிரி.
முக்குக்கு 300 உள்ள பார்த்தா அன்னைக்கு வல்ல அவளை காட்டு நீ பெரிய ஆள் கிடையாது.
ஆமா, வல்லவை. நான் பெரிய ஆளுங்க.
முக்குனா உனக்கு புள்ள வருமா?
முக்குனா பிள்ளை இல்ல, நாங்க பார்த்த யாவத்துல பிள்ளை வந்துடும்.
அப்ப உனக்கு முன்னாடி எவனோ வேலையை பார்த்துட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன்.
பார்த்தோம்னா போதும். ஏய், அது இல்லைங்க, பார்த்ததிலே சிருஷ்டிக்கப்பட உருவாக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் நாங்க.
சும்மா இந்த ஓட்டு ஓட்டாதீங்க.
என்ன ஓட்டுங்க
எங்க பாப்போம்? இப்ப நான் கேட்கறதுக்கு விளக்கம் சொல்லுங்க சரியா பாப்போம்.
கேளுங்க அண்ணே.
என்னன்னா, ஒரு வீட்டுல பால் நிறைய இருக்கு. ஒரு வீட்டுல பால் நிறைய இருக்கு. பொண்டாட்டியார் கேக்குறா, ஏங்க இந்த பால் பூரா வீணா போயிருமுங்க, பால் இருக்கு, வீட்டுல உரம் ஒரு இல்ல, என்ன செய்யறதுன்னு கேக்குறா. சாமி என்ன செய்யறதுன்னு கேக்குறா. அதுக்கு புரிஞ்சுங்க சொல்றேன், பக்கத்து வீட்டுல கொஞ்சோண்டு உரமுறை வாங்கி ஊத்திக்கடி அப்படிங்கிறான். பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய உரமுறை வாங்கி ஊத்திட்டான். இந்த பானையில இருக்க பால் பூரா தயிரா மாறிடுச்சு. இந்த பானை பால் யாருக்கு சொந்தம்? இந்த தயிர் பூரா யாருக்கு சொந்தம்?
நல்ல விஷயம் பாருங்க.
வீட்டுல உரக்கேணின்னு ஒண்ணு இருக்கு.
இல்ல நான் கேட்டதுக்கு நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசலாம்.
அதுக்கான விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
இருங்க, நான் சொல்ற கேளுங்க. பானை பால் இருக்கு,
பக்கத்து வீட்டுல இருந்து உரம் வாங்கி ஊத்துனாலும் அந்த தயிர் வந்து சொந்த வீட்டுக்கு தான் சொந்தம்.
இத கேளுங்க.
உரம் ஊத்துறதுனால வந்து அடுத்த வீட்டுக்கு சொந்தமாயிராதுங்க.
சரி, நான் உரமுறை ஊத்தி இருக்கேன். பானை பால் உங்க விட்டு இப்ப வந்து என்கிட்ட உரமுறை ஊத்திட்டீங்க.
ஆமா சரிங்க,
பானை பால்ல வந்து தயிரா மாறிடுச்சு. இந்த தயிர் யாருக்கு சொந்தம்?
மாறிடுச்சு. எங்களுக்கு தான் சொந்தம்.
எப்படி உனக்கு சொந்தமாகும்?
உரமோரா இருந்தாலும் பால் முழுமையும் என்னோடதான்.
சரி ஐயா, உனக்கு எனக்கு பஞ்சாயத்து வேணாம், உன் தயிர் எனக்கு தேவையில்லை, என் உரமுறை கொடு.
ஏன் உரமுறை கடைஞ்சி எடுத்ததுக்கு அப்புறம் மோரை கொடுத்துருவோங்க.
இந்த நீ கடன் எடுக்கிறதா பேசாத போய், ஏன் உரமுறை தான் எனக்கு வேணும், அதை கொடு.
அப்புறம் வேற எப்படி போய் ஓ உரமோரை கடைஞ்சி எடுத்த தயிரை கடைஞ்சோம்னா வெண்ணையாகும்.
ஏய், நீ வச்சத பால், நான் ஏன் மட்டும் உரமுறை இருந்ததாலே தயிரா மாறுச்சு. ஏன் தயிரை கொடு, ஏன் உரமுறை கொடு.
நான் கேட்டல்ல,
என்ன என்ன அது?
உரமோரு நான் கேட்டல்ல உரமோரு நான் கேட்கும் பொழுது ஒன்னு யாரையா கொடுக்க சொன்னது?
இந்த நீ இந்த பேச நான் சொல்ற ஏன் மட்டும் உரமுறை வாங்கி ஊத்து, ஏன் மோரை ஊத்துற மாதிரி ஊத்துறீங்க?
கடைஞ்சி கடைஞ்சி உன் வெண்ணையா கடைஞ்சி எடுத்து கொடுப்பையா?
அப்ப இது யாருக்கு சொந்த?
எனக்கு தான் சொந்தா.
எப்படி உனக்கு சொந்தமா?
உரமோரு வாங்குற வெட்டியெல்லாம் பாலை கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்க முடியுமா?
சரி இரு, நான் இப்படி கேட்கறதுக்கு சொல்லு பாப்பா. இப்ப ஒருத்தன் பொண்டாட்டியை கட்டி வீட்டுல விட்டுவிட்டு ஊருக்கு போயிட்டான். தாலி கட்டினதோட விட்டுட்டு போயிட்டான். பக்கத்து வீட்டுக்காரன் பிள்ளைய பெத்துட்டான். பிள்ளை பிறந்துருச்சு. ஊர்ல இருந்து வந்துட்டான். ஊர்ல இருந்து வந்தேன்னு சொல்றேன், ஏன் பிள்ளைன்றான். பக்கத்து வீட்டுக்காரன், டேய் நீ வெறும் தாலியை மட்டும் தான் நான் கட்டிட்டு போட்டுட்டு போனேன், எனக்கு தான்டா பிள்ளை பிறந்தது, ஏன் பிள்ளைன்றியா? இது யாரு பிள்ளை?
உங்களுக்கு எதிர்மறையா ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. சொந்த கேணியில அதே மாதிரி கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு. அவருடைய கேணியில தண்ணி இறைச்சாங்க. இந்த மழை காலத்துல என்ன பாருங்க, தண்ணி மேலால இருக்கும், கயிறு இருந்துச்சு, இறைச்சு மோந்துக்கிட்டான். பங்குனி சித்திரை வந்துருச்சுன்னு வச்சுங்களே, தண்ணி உள்ள போயிடும்.
உள்ள போயிரு.
அப்ப கயிறு பத்தல, பக்கத்து வீட்டுல கடை வாங்கி கொஞ்சம் கயிறை விட்டு தண்ணி எடுத்துக்கிட்டான். பாருங்க, வந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. அப்ப கேட்கும் பொழுது என்னன்னா, ஐயா ஏன் மேல தப்பு இல்ல, எங்க வீட்டுக்காரர் கொடுத்துட்டு போன கயிறு குட்டியா இருந்துச்சு, அது மழை காலத்துக்கு ஏத்துக்குச்சு, மழை இல்லாத வறட்சி காலத்துக்கு நான் பக்கத்து வீட்டுல கயிறு வாங்கி தண்ணி இறைச்சேன் அப்படின்னு சொன்னான்.
என்ன மசருக்கு கயிறு வாங்கினாங்க அப்படின்னு இவன் கேட்டிருக்கணுமா இல்லையா?
தண்ணி தண்ணி இல்லைன்னா கயிறு ஓசிதாய வாங்குற மாதிரி இருக்கு.
சரி சரி, அதுக்கு எதுக்கு சரியா போச்சு.
சரியா போச்சுங்க.
எங்க பாப்போம். ஒரு அம்மியுடைய இடம் அரை கிலோ, அழகு கோயில் மூளை எத்தனை கிலோ?
அழகர் கோயில் மலை எத்தனை கிலோவா?
ஒரு அம்மியுடைய இடம் அரை கிலோ, அழகு கோயில் மூளை எத்தனை கிலோ?
ஒரு கைப்பிடி மண்ணுல 1008 மண் இருக்கு.
சரி,
என்னன்னா வைகை ஆத்துல எவ்வளவு மண் இருக்கும்?
5500 மண்ணு இருக்கா?
இந்த குருட்டு கடையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க.
நான் சொல்லிட்டு நீ வேணா எண்ணி பார்த்துட்டு வா.
சரி, இருக்கட்டும். அடுத்த கேள்வி. சரி, உங்களை கேட்டுக்கிட்டு போனா நிறைய கேட்டுட்டு போலாம். இருந்தாலும் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி, இப்போ ஒரே ஒரு கேள்வி சுண்டைக்காயும் பாலும் இனிக்குமா கசக்குமா?
ஏன்னா கேளுங்க. இனிக்குந்தாங்க.
எப்படி இனிக்க?
சுண்டைக்காயும் பாலும் இனிக்குந்த.
அதை எப்படி கேட்கிறேன்?
பாலை சுண்ட காய வச்சோம்னா அது இனிக்குமா என்ன?
நான் அதை கேட்கல.
சுண்டைக்காயும் பாலு என்கிட்ட இப்ப நீங்க
நான் என்ன கேட்டேன்? நான் என்கிட்ட பேசும்போது ஏதோ என்கிட்ட பேசும்போது எச்சரிக்கையா பேசணும்.
எச்சரிக்கையா தான் நான் பேசுறேங்க.
சுண்டைக்காய் இருக்கு, சுண்டைக்காய் இருக்கு.
சுண்டைக்காயும் பாலும். ஆமா,
அந்த சுண்டைக்காயை சாப்பிட்டு பாலை குடிச்சா கசக்குமா இனிக்குமா?
நீங்க சுண்டைக்காயும் பாலும் சேர்த்து குடிச்சீங்கன்னா கசக்கம். சுண்ட காய்ச்சி பாலு காயும் பாலு, சுண்ட காயும் பாலு இனிக்கத்தான் செய்யும்.
வாகனத்துல என்ன வரும்?
வாகனத்துல விதை தான் இருக்கும்.
வாகனத்துல புகை வரும்.
வாகனத்துல பகவான் இருக்காரு பாருங்க.
அந்த நான் என்ன கேட்டேன்?
ஆனா வாகனத்துல
வாகனத்துல கேட்டேன்.
விதை தான் இருக்கும்.
வாகனத்துல என்ன வரும் கேட்டேன். வாகனத்துல கேட்கல.
அத பிரிச்சு பார்த்தோம்னு வச்சுங்களே, வாகனத்துல விதை தான் இருக்குங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, இருக்கட்டும். இன்னொரு நாளைக்கு நேரங்காலம் இருக்கும்போது பார்ப்போம்.
சரிங்க, சந்தோஷம்.
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். நான் செய்யறது காவல்.
உள்ளே ஆலோலம் சோனு ஒரு சத்தம், இரு குரல்கள்.
உள்ள ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு உள்ள இருக்காங்க.
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காளா?
ஒண்ணுக்கு ரெண்டுக்கு உள்ள இருக்கா? சட சட சத்தம் கேட்டிருக்குமே. ஓ, ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்கா?
ஒருவர் இருக்கிற ஒண்ணு உங்க தங்கச்சி.
ஆமா, இங்க நஞ்சை இருக்கு, புஞ்சை இருக்கு.
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
கடுப்பு புஞ்சை ஏத்த
ஏய், நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
உழுது பயிர் இருக்கிற நஞ்ச வானம் பார்த்த பூமின்றது புஞ்சை.
அதாங்க.
ஆமா
அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள். உங்களுக்கு மாதிரி அவங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்.
சாமி, அந்த பிள்ளை சரியா அணைய மாட்டேங்குது. அதை எப்படியாவது நீங்களே அணைச்சு விடணும்.
கொண்டு வாங்க,
ஆனா ஒண்ணு ஊமை குத்தா குத்தி விடணும் சாமி.
கொண்டு வாங்க.